தோழர்களே, யாரெல்லாம் அரசியலில் நிபுணத்துவம் பெற்றவர்கள், அவர்கள் திறந்த மனதுடன் ஆலோசித்தால், திறந்த மனது என்பது முக்கியமான வார்த்தை, அவர்கள் யோசிக்கலாம், கண்டுபிடிக்கவும் முடியும். இந்த NDA பலத்தை பெறுவதற்கா அல்லது ஆட்சியை நடத்துவதற்கா? இது சில கட்சிகள் சேர்ந்த கூட்டம் அல்ல. இது நம் தேசம் என்ற அடிப்படை உணர்வோடு நேஷன் FIRST என்ற அர்ப்பணிப்பு உணர்வு கொண்ட குழு இது. இது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கியது. அது இன்று இந்திய அரசியலமைப்பின், என்னால் உறுதியாகச் சொல்ல முடியும், இன்று இந்திய அரசியலமைப்பில் உள்ள ஆர்கானிக் கூட்டணி என்று. மேலும் இதன் மதிப்புகள் மதிப்பிற்குரிய திரு அடல் பிகாரி வாஜ்பாய், ஸ்ரீ பிரகாஷ் சிங்ஜி பாதல், ஸ்ரீ பாலா சாஹப் தாக்கரே, ஸ்ரீ ஜார்ஜ் பெர்னாண்டஸ், ஸ்ரீ சரத் யாதவ், இதுபோன்று மேலும் பலரை என்னால் குறிப்பிட முடியும். அவர்கள் அன்று விதைத்த விதைகளானது இன்று நமது இந்திய மக்கள் அந்த நம்பிக்கையை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விதை இன்று ஆலமரமாக வளர்ந்துள்ளது. மேலும் இதுபோன்ற சிறந்த சிறந்த தலைவர்களின் பாரம்பரியத்தை நாம் பெற்றுள்ளோம். அதற்காக நாங்கள் பெருமைப்படுகின்றோம். கடந்த பத்து ஆண்டுகளில் நாங்கள் நாங்கள் தொடர்ந்து அதே பாரம்பரியத்துடன் முன்னேற்றிச் செல்ல முயற்சி செய்தோம். தொடர்ந்து முன்னேறியபடி நம் நாட்டையும் முன்னோக்கி கொண்டு செல்ல முயற்சித்தோம். நான் சொன்னது போல் அரசியல் ஆய்வாளர்கள் திறந்த மனதுடன் அலசி பார்த்தால் அவர்களால் ஆராய்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இது இந்தியாவில் உங்களுக்கு தெரியும் ஒரு பொதுவான நல்ல விஷயம் அல்லவா? இதில் ஒரு பொதுவான நல்ல விஷயம் உள்ளது. அதுதான் குட் கவர்னன்ஸ் என்பது. இவர்கள் அனைவரும் தம்முடைய பதவிக்காலத்தில் எப்போதும் எங்கு வேண்டுமானாலும் பணியாற்றும் வாய்ப்பை பெற்று உள்ளார்கள். குட் கவர்னன்ஸ் இந்த தேசத்திற்கு இப்படித்தான் அல்லது இந்த வகையில்தான் NDA ஒரு வகையில் N D A என்று சொன்ன உடனேயே குட் கவர்னன்ஸ் அது தானாகவே நல்லாட்சிக்கு வழிவகுத்து விடும். தோழர்களே, நம் அனைவருடைய ஆட்சி காலத்திலும், நான் குஜராத்தில் இருந்த காலகட்டத்திலும் சரி, அதுபோல ஆந்திராவில் பாபு இருந்த காலத்திலும், நிதிஷ்குமார்ஜி பீகாரில் இருந்த காலத்திலும், அனைவரின் கவனமும் ஏழைகளை மேம்படுத்துவதிலேயே இருந்தது. ஏழைகளின் நலமே மையமாக கொண்டிருந்தோம். மேலும் தேசத்தின் என்டிஏவின் ஏழைகளின் நலனில் குட் கவர்னன்ஸிற்காக பத்து ஆண்டு காலமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் எப்படியெல்லாம் தேசத்தை முன்னேற்ற பாடுபட்டோம் என்று. மக்களுக்கு ஜனநாயகம் என்றால் அல்லது அதன் அரசாங்கம் என்ன என்பது தெரியும். அரசாங்கம் யாருக்காக, அரசாங்கம் எதற்காக செயல்படுகின்றது, அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது என்பதை முதன்முறையாக அனுபவித்துப் பார்த்தார்கள். இல்லையேல் மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையில் இடைவெளி இருந்தது. நாங்கள் அந்த இடைவெளியை போக்க பாலம் கட்டினோம். அவர்களுக்கு நாங்கள் பாடம் புகட்டினோம். எங்களுக்கு புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதற்காக தேசத்தை முன்னேற்ற துடிக்கும் ஒவ்வொருவரின் செயல்பாடும் செயல்படுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம்.